சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு புக்கோட சம்மரி. அதாவது வாழ்க்கையில் மகத்தான வெற்றி பெறுவதற்கு ஒரு சதவீதம் தீர்வு அப்படின்னு டாம் காலன் அப்படின்றவர் எழுதின ஒரு புக்கு. தங்கப்பதக்கம் ஜெயிச்சிருக்க ஒலிம்பிக் வீரர்கள், அப்புறம் அமெரிக்க அதிரடிப்படையினர், அப்புறம் விருதுகள் பெற்றுள்ள முக்கியமான விற்பனையாளர்கள், இவங்க எல்லாருக்கும் இருக்க ஒரே ஒரு ஒற்றுமை என்ன தெரியுமா? அவங்க எல்லாருமே தங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அந்த ஒரு சதவீதத்தை கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதை உங்களாலையும் கற்றுக்க முடியும். சரி, எப்படி சாத்தியம் அப்படின்றத இந்த நூலில் டாம் காலன் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. மற்றவங்களை விட எல்லாருமே நூறு சதவீதம் மேம்பட்டவங்களாக இருக்கிறதில்ல ஒரு சின்ன வித்தியாசம்தான் அவங்கள இன்னும் அதிக மகத்துவம் உள்ளவங்களாக மாற்றுது. அதை நாம் எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்றத பற்றி இந்த புக்கில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. அந்த புக்கோட சம்மரியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு பெரிய வெற்றி ரொம்ப சின்ன ஒரு விஷயத்துல இருந்து வர முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, டாம் கானலன் எழுதின ஒன் பர்சன்ட் தீர்வு புத்தகத்துல இருந்து அந்த ரகசியத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
பாருங்க, உலக புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளரே இப்படி சொல்றாருன்னா இதுல கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சரி, அது என்ன ரகசியம்னு நாமளும் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
சரி, நாம இப்ப ஒருத்தரோட கதைக்குள்ள போகலாம். அவரோட பேரு கென். ஒருவேளை கென்னோட கதை கேட்கும்போது இது நம்ம கதை மாதிரியே இருக்கேன்னு கூட உங்களுக்கு தோணலாம். ஏன்னா வெளியில இருந்து பாக்குறதுக்கு அவரோட வாழ்க்கை சூப்பரா இருந்துச்சு. ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் அவருக்கு இருந்துட்டே இருந்துச்சு. அதாவது கென்னோட வாழ்க்கை பாத்தீங்கன்னா மேலோட்டமா நல்லா தெரிஞ்சாலும் உண்மையில அப்படி இல்ல. வேலையில கூட வேலை செய்யறவங்களோட சண்டை, வீட்ல மனைவி கூட எப்பவும் வாக்குவாதம், குழந்தைங்க கூட அவர் சொல்றத கேக்குறதில்ல. இப்படி எல்லாம் இருந்தும் ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுற மாதிரி ஒரு வெறுமைய அவர் உணர்ந்தாரு.
அப்படி போயிட்டு இருந்த வாழ்க்கையில ஒரு நாள் அவரோட பையன் ஜேக்கோட ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போயிருந்தாரு. அங்கதான் ஒரு பெரிய திருப்புமுனை. போன வருஷம் முழுக்க தோத்துக்கிட்டே இருந்த டீம் இந்த தடவை என்னடான்னா பயங்கரமா விளையாடுறாங்க. இந்த திடீர் மாற்றத்தை பார்த்து கென்னுக்கு ஒரே ஆச்சரியம்.
யோசிச்சு பாக்குறாரு, போன வருஷம் இருந்த அதே பிளேயர்ஸ், அதே கோச், ஆனா ஆட்டத்துல மட்டும் இவ்ளோ பெரிய மாற்றம் எப்படி? கென்னுக்குள்ளோ ஆர்வம் தாங்கல. மேட்ச் முடிஞ்ச உடனே நேரா கோச் டிம் கிட்ட போய், என்ன சார் மேஜிக் பண்ணீங்க, உங்க வெற்றியோட ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டுட்டாரு.
அப்போதான் கோச் டீம் அந்த ரகசியத்தை சொன்னாரு. அவரு ஒலிம்பிக்ஸ் போட்டிகள்ல நல்லா ஆராய்ஞ்சு பார்த்திருக்காரு. அதுல ஒரு விஷயம் அவருக்கு புரிஞ்சிருக்கு. கோல்டு மெடல் வாங்குறவருக்கும் நாலாவது இடத்துல வந்து மெடலை மிஸ் பண்றவருக்கும் நடுவுல இருக்கிற நேர வித்தியாசம் வெறும் ஒரு சதவீதம் தான்.
இங்க தான் அந்த பெரிய ரகசியமே இருக்கு. வெற்றிங்கிறது ஒரே நாள்ல நூறு சதவீதம் சிறப்பா மாறுறது இல்ல. அதுக்கு பதிலா பல சின்ன சின்ன விஷயங்கள்ல வெறும் ஒரு சதவீதம் மட்டும் சிறப்பா இருந்தா போதும். அந்த சின்ன ஒரு சதவீத முன்னேற்றம் தான் ஜெயிக்கிறவங்களுக்கும் தோக்குறவங்களுக்கும் இல்ல வித்தியாசமா இருக்கு.
இந்த ஒரு சதவீத ஐடியா கென்னுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உடனே அந்த கோச் டிம் கென்ன ஒன் பர்சன்ட் கிளப்னு ஒரு குரூப்ல சேர கூப்பிடுறாரு. அங்கதான் அவர் தன்னோட முதல் பாடத்தை கத்துக்க ஆரம்பிக்கிறாரு.
அவரோட முதல் வழிகாட்டி கார்லோஸ். இவர் ஒரு பெரிய விற்பனை நிர்வாகி. மக்களை உண்மையிலேயே எது இயக்குது, எது அவங்கள ஒரு செயலை செய்ய வைக்குதுங்கிறத நல்லா புரிஞ்சுகிட்டவர். இப்ப நாம எல்லாரும் பண்ற ஒரு பொதுவான தப்ப பத்தி சொல்றேன். முதல்ல ஒரு மூடு வரட்டும், அப்புறம் வேலைய ஆரம்பிக்கலான்னு காத்துக்கிட்டே இருப்போம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த சரியான மூடு பெரும்பாலும் வர்றதே இல்ல. இதுதான் நாம மாட்டிக்கிற முதல் வலை.
ஆனா கார்லோஸ் சொன்ன ஒரு விஷயம் கென்னோட யோசனையே தலைகீழா மாத்திடுச்சு. அது என்னன்னா, ஊக்கத்துக்காக காத்திருக்காதீங்க, முதல்ல ஒரு செயலை செய்யுங்க, ஊக்கம் அதுவா வரும்.
இத ஒரு நேர்மறை வளையம்னு சொல்லலாம். நீங்க ஒரு சின்ன வேலைய செய்றீங்க, அதுல ஒரு சின்ன வெற்றி கிடைக்குது. உடனே அட நம்மால முடியுதில்லன்னு ஒரு சின்ன உத்வேகம் வரும். அந்த உத்வேகம் தான் அடுத்த வேலைய செய்யறதுக்கு உங்களை தள்ளும். இப்படிதான் அந்த ஊக்கச் சக்கரமே சுத்த ஆரம்பிக்குது.
சரி, ஒரு சின்ன செயல் ஊக்கத்தை கொடுக்குது, ஓகே. ஆனா இந்த சின்ன சின்ன படிகள் எடுக்கிறது ஏன் அவ்ளோ சக்தி வாய்ந்தது? இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன? அதை தெரிஞ்சுக்கத்தான் கென் தன்னோட அடுத்த வழிகாட்டிக்கிட்ட போறாரு.
கென்னோட ரெண்டாவது வழிகாட்டி கேத்ரின். அவங்க ஒரு இயற்பியலாளர். வெற்றிய ஒரு அறிவியலாக பாக்குறவங்க. ரொம்ப சிம்பிளான இயற்பியல் விதிகளை வச்சு நம்ம தனிப்பட்ட வளர்ச்சி பத்தின ஆழமான உண்மைகளை அவங்க விளக்குறாங்க.
நியூட்டனோட முதல் விதி ஞாபகம் இருக்கா? ஒரு பொருள் அசையாம இருந்தா அசையாமலே இருக்கும், இயங்கிட்டு இருந்தா இயங்கிட்டே இருக்கும். நாமளும் அப்படிதான். ஒரு சின்ன தள்ளுதல் கிடைக்கிற வரைக்கும் நாம இருந்த இடத்திலே தான் இருப்போம். அந்த முதல் ஒரு சதவீத செயல்தான் அந்த சின்ன தள்ளுதல். அதுதான் நம்மள தேக்க நிலையிலிருந்து நகர்த்தி முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகுது.
அடுத்ததா அவங்க சொல்ற கருத்து தான் நெம்புகோல். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ரொம்ப கடுமையா உழைக்கிறத விட புத்திசாலித்தனமா சரியான இடத்துல உழைக்கிறது தான் முக்கியம். சின்ன முயற்சியை போட்டு பெரிய பலனை கொண்டு வர சக்தி தான் அது.
இத இருபது எண்பது விதியோட சேர்த்து பாருங்க. நம்மளோட இருபது சதவீத வேலை தான் நமக்கு எண்பது சதவீத பலனை கொடுக்கும். அதனால நாம செய்ய வேண்டியது என்னன்னா, நம்மளோட அந்த ஒரு சதவீத முன்னேற்றத்தை எல்லாத்துலயும் காட்டாம அந்த இருபது சதவீத முக்கியமான வேலைகள் மேல மட்டும் காட்டணும். அப்படி செஞ்சா கிடைக்கிற பலன் பல மடங்கா இருக்கும்.
சரி, இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஒன்னு சேர்த்து இது நீங்க, ஆமாங்க நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். அப்போ உங்க கையில இப்ப மூணு சூப்பரான கருவிகள் இருக்கு. முதல் கருவி அந்த ஒரு பர்சன்ட் விதி, அதாவது சின்ன சின்ன தொடர்ச்சியான முன்னேற்றங்கள் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ரெண்டாவது, முதல்ல செயல், அப்புறம்தான் ஊக்கம். ஊக்கத்துக்காக காத்திருக்கவே கூடாது. மூணாவது, உங்க நெம்புகோல் எதுன்னு கண்டுபிடிச்சு உங்க முழு கவனத்தையும் அந்த முக்கியமான விஷயங்கள்ல செலுத்துறது.
இத சிற்றலை விளைவுன்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு விஷயத்துல வெறும் ஒரு சதவீதம் சிறப்பாகும்போது அந்த நல்ல மாற்றம் உங்க வேலையில, உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க ஆரோக்கியத்துலன்னு வாழ்க்கையோட எல்லா பகுதியிலையும் பரவ ஆரம்பிக்கும். சரி, இப்போ நீங்க யோசிங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அது உங்க வேலையா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், இல்ல உங்க ஆரோக்கியமா இருக்கலாம். அதுல நீங்க செய்ய போற அந்த ஒரு சின்ன ஒரே ஒரு சதவீத மாற்றம் என்ன? இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா இத லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஒன் பர்சன்ட் தீர்வு புத்தகத்தை முழுசா படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க.